வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற JCB சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே போல் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. தரமான மெயின்டெனன்ஸில் engine oil, gear oil, ground oil எல்லாம் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வந்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புசு கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புசு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா தெளிவாயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு வந்து சேஞ்ச் பண்ணுற கண்டிஷன் வராதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி தரமான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. முன்னாடி பக்கெட்டு பூமு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப்லேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பேக் பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பேக்கில் லைன்லாம் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பேக் பம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா ஆயில் சீலில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB car நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு JCB வண்டி கார்ட்ட இருக்குதுங்க. இந்த JCB வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 19 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் JCB car நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய JCB வண்டி கார்ட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.